ஹாய், இனிய காலை வணக்கம் உறவுகளே. எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளாக ஒரே எங்கள் ஊரில் அடமழைங்க, புயல் எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் சூரியன் வெளியில் வந்தார். அதோடு இன்றைக்கி ஆடை பற்றிக்கிட்டு நான் வந்திருக்கேன். 2 நாளாக எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து மேய்ச்சாங்க. இன்றைக்கி நான் வந்திருக்கேன். பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் இந்த மழைக்கு புல்லுகள்லாம் அவ்வளோ பச்சை பசேல்னு தழைஞ்சிருக்குங்க. ஆனால் வயக்காடு ஃபுல்லாக தண்ணி கிடக்குங்க. பாருங்கள், என் ஆடு ஃபுல்லாக மேய்ஞ்சிக்கிட்டு நிற்கிதா. எல்லாரையும் ரொம்ப நாளாச்சு உங்ககிட்டலாம் காட்டி, அதான் சரி இன்னைக்கு காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்தேன். இன்னைக்கு கொஞ்சம் காற்று வேறு இல்லாமல் இருக்குங்க. காற்றும் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறனால ஒரு மாதிரி எரச சத்தம் கேட்டுக்கிட்டு வீடியோ சரியாக இது பண்ண முடில, எடுக்க முடில, பேசுகிறது வந்து சரியாக கேட்க மாட்டேங்குது. அதனால தான் இன்றைக்கி காற்று இல்லை, ஒரே வெயில், சரியான வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்குது. அநேகமாக மழை வரும்னு நினைக்கிறேங்க. என் ஆடுகளெல்லாம் எல்லாரையும் பாருங்கள், என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஆமாம், 2-3 நாளாச்சு அவங்க சரியாக இற மேய்ஞ்சு. ஏன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கறனால அதிகமாக மழையில் ஆடுகளை நிப்பாட்டக்கூடாது, ஆடுகளுக்கு முடியாமல் வரும். அங்கே கட்டுற இடமும் ரொம்ப ஒரு மாதிரி சத சதன்னு கிடக்கிறதுனால ஆடுகளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொண்டு வந்து மேய்ச்சிட்டு அப்புறமா பத்திடுறது. அதனால் இன்றைக்கி வெயில் போடுறதுக்கும் அதுக்கும் வந்து பசி பிள்ளைகளுக்கு பாவங்க. நம்மளே ஒரு நேரம் சாப்பிடாம கிடந்தா எப்படி பசிக்கும், அதே மாதிரி தான் அதுகளுக்கும். பசியில் வந்து எல்லோரும் ஓடியாந்து அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு மேய்கிறாங்க. இந்த வெயில் வந்து கூட கொஞ்சம் நேரம் அடிக்கணும் அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து வேண்டிக்கிறங்க. ஆமாம், வாயில்லா ஜீவன்களுக்கு தாங்க ரொம்ப கஷ்டம் மழை தண்ணி நேரத்தில். நான் உங்ககிட்ட வேறு ஒன்று கேட்கணும்னு நினச்சேங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் ஊர்லேயும் மழை பெய்யுதா? எல்லோரும் சேஃபாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. குழந்தைங்க, வயசானவங்க, கர்ப்பிணிங்க, முடியாதவங்க, உடல் ஊனமுற்றவங்க, யார் யார் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ எல்லோரும் சேஃபாக பத்திரமா இருங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் பத்திரமா இருந்து உங்களோட உடம்பு ஆரோக்கியத்தை முதலாவது கவனிங்க. சும்மா சரியாக லைட்டாக ஒரு சளி பிடிச்சிருக்கு, லேசாக ஃபீவர் வர மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே நிலவேம்பு கஷாய பொடியை ரெடி பண்ணி அதை சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா அந்த சளி எல்லாமே சரியாக மாறிடும். நம்மளும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை பார்க்க முடியும். அதனால் எல்லாருமே வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. ஊர் ஊருக்கு மழை சொல்லியிருக்காங்க, புயல் சொல்லியிருக்காங்க. எல்லோரும் தனக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களை வாங்கி வீட்டில் சேஃப்டி பண்ணி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருங்க. மழை விட்டதுக்கு பிறகுட்டு நம்ம சேஃப்னு தெரிஞ்ச பட்டு வெளியே வந்தால் போதும். ஓகேவா? எல்லோரும் நல்லா இருக்க நான் மனதார வேண்டுகிறேன். நாங்களும் நல்லா இருக்கணும், என் ஆடுக்குட்டியும் நல்லா இருக்கணும்னு எல்லோரும் வேண்டிக்கிறேங்க. பாய்.